வணக்கம். இன்னைக்கு நாம வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கேள்வி பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம்.
சொல்லுங்க.
அழுதா மட்டும் இறைவனை அடைய முடியுமா? இது வந்து சிவயோகின்னு ஒரு யூடியூப் சேனல்ல கேட்ட கேள்விக்கு வந்த பதில் தான். அதுல இருக்கிற சில முக்கியமான விஷயங்களை பார்க்கலாம் வாங்க.
ஆமா, இது வந்து வெறும் அழுகை பத்தினது மட்டும் இல்ல, உண்மையான பக்தினா என்ன, மனசு உருகிறதுனா என்ன, ஆம், அப்புறம் கடவுளை தேட வேற வழிகள் இருக்கா இப்படின்னு நிறைய யோசிக்க வைக்குது.
கரெக்ட். அவர் பேச்ச ஆரம்பிக்கும் போதே ஒரு ஓம சொல்றாரு. இளநீர் குழம்புன்னு ஒரு கண் மருந்து.
ஆமா ஆமா.
அது வந்து கண் நோய சரி பண்ணும். ஆனா கண்ணே இல்லாத ஒருத்தருக்கு அது எப்படி பார்வை கொடுக்கும்னு கேக்குறாரு.
ம் இதுல என்ன சொல்ல வராருன்னா, அதாவது ஒரு விஷயம் நடக்கணும்னா, இங்க வந்து அழுக வேலை செய்யணும்னா, அதுக்கேத்த தகுதி இல்லாட்டி ஒரு சரியான மனநிலை வேணும்.
சரி.
கண்ணு இருந்தாதானே மருந்து வேலை செய்யும். அது மாதிரி தான், சும்மா எதையாவது செஞ்சா பிரயோஜனம் இல்ல.
ஆமா. அடுத்து சொல்றாரு, எல்லா அழுகையும் ஒண்ணு இல்ல.
கரெக்ட்.
சும்மா கஷ்டத்துக்காக, வலிக்கு இல்ல லவ் ஃபெயிலியர், பொருள் போயிருச்சுன்னு அழுதா அதெல்லாம் கடவுளை பார்க்க உதவாதுங்கிறாரு.
ஆமா, அவர் வந்து மனசு உருகி அழுறத பத்தி பேசுறாரு. கடவுளை பார்க்கணுங்கிற ஒரு ஆழமான ஏக்கம், உள்ளம் உருகி அழுதா அது வேற.
ஆனா அதையும் ஒரு கேள்வியோட தான் சொல்றாரு இல்லையா, அது போதுமான்னு.
ஆமா, அதான் மனசு உருகி அழுறதே போதுமா, இல்ல அதுவும் ஒரு கட்டம் தானா அப்படிங்கிற மாதிரி கேக்குறாரு.
அப்புறம் ஒரு முக்கியமான கட்டம் வருது. நான் இருக்கும்போது ஏன் அழணும் அப்படின்னு கேக்குறாரு.
ம்.
அதாவது வழிகாட்ட ஒருத்தர் இருக்காரு, அவரையே சொல்ற மாதிரி தெரியுது. அவர்ட்ட உதவி கேட்காம ஏன் அழணும்னு கேக்குறாரு. பொங்கல் ரெடி ஆகுற வரைக்கும் வெயிட் பண்ணாம பசிக்குதுன்னு முன்னாடியே அழற மாதிரி இதுங்கிறாரு.
ஆமா, இது வந்து எப்படி சொல்றது, நமக்கு ஒரு உதவி கிடைக்கிறப்ப அது யூஸ் பண்ணிக்காம சும்மா எமோஷனலா மட்டும் அழுறதுனால என்ன பிரயோஜனம்னு கேக்குற மாதிரி இருக்கு.
சரி சரி.
வாய்ப்பை பயன்படுத்தாம செயலற்று அழுறது வேஸ்ட்டுங்கிறாரு. இது ஒரு வகையில எஃபர்ட் போடாம ஃபீலிங்ஸை மட்டும் நம்புறத கேள்வி கேக்குது.
அடுத்ததா இந்த தட்டுங்கள், கேளுங்கள், தேடுங்கள்னு தான் பைபிள்லயும் மற்ற இடங்கள்லயும் சொல்லியிருக்கு.
ஆமா.
அழுங்கள் அப்படின்னு நேரடியா எங்கேயும் சொல்லலையேன்னு சுட்டி காட்டுறாரு.
ஆமா, இது வந்து அவர் திரும்ப திரும்ப சொல்ற ஒரு விஷயம். அதாவது செயல்பாடு தான் முக்கியம். தேடணும், கேட்கணும், முயற்சி பண்ணணும்.
சரி.
அழுகைங்கிறது ஒரு எமோஷனல் அவுட்பர்ஸ்டா இருக்கலாம், ஆனா அதுவே ஒரு வழியா இருக்க முடியாதுங்கிறாரு. அப்புறம் கடவுள் நல்லவங்கள சோதிப்பாருங்கிறதையும் அவர் ஏத்துக்கல.
ஓ, அப்படியா?
ஆமா, வாழத் தெரியாதது தான் பிரச்சனையே தவிர கடவுள்லாம் சோதிக்க மாட்டாருங்கிறாரு.
இன்ட்ரெஸ்டிங். அப்புறம் இன்னொரு உவமை சொல்றாரு, வலிக்கு கண்டுபிடிக்கப்பட்ட போதை மாத்திரை.
ஆமா, மார்பின் மாதிரி.
அத தப்பா யூஸ் பண்றாங்க. அது மாதிரி மனமுருகி அழுறது வேற, சும்மா காரணம் இல்லாம அழுறது வேறங்கிறாரு.
இது வந்து அந்த உணர்வோட உண்மைத்தன்மையை பத்தி பேசுது. பக்திங்கிறதோ காதல்ங்கிறதோ அது உள்ளிருந்து வரணும். சும்மா ஒரு டெக்னிக்கா யூஸ் பண்ண முடியாது.
கரெக்ட்.
பக்தி உண்மையா இருந்தா ஒருவேளை கண்ணீர் வரலாம், ஆனா கண்ணீரை ஒரு கருவியாக்கி பக்தியை கொண்டு வர முடியாது. அப்படிதானே?
ஆமா, ரொம்ப தெளிவா சொல்றாரு. ஃபைனலா கடவுள் எங்க இருக்காருன்னா வெட்ட வெளியா சூனியமா இருக்காருன்னு சொல்றாரு.
அதாவது ஃபார்ம்லெஸ் தான்.
ஆமா.
அவரை அடைய முயற்சி தான் தேவை, அழுகை இல்லைன்னு முடிக்கிறாரு.
அதோட நம்மள நாமளே தகுதியானவங்களா மதிப்புள்ளவங்களா மாத்திக்கிறது நம்ம கையில தான் இருக்குன்னு சொல்றாரு.
ம்.
அதுக்கு வாய்ப்பு இருக்கு, ஆன்லைன் கோர்ஸ் மாதிரி சில விஷயங்களை சொல்றாரு. அதெல்லாம் யூஸ் பண்ணிக்கணும்னு சொல்றாரு. அதாவது செல்ஃப் இம்ப்ரூவ்மெண்ட் முக்கியம், சரியான வழியை தேடணும், அதுதான் விஷயம்.
ஆக மொத்தத்துல இந்த பேச்சோட சாரம் என்னன்னா, சும்மா கண்ணீர் விட்டா கடவுளை பார்க்க முடியாது.
முடியாது. உண்மையான மன உருக்கம் வேணும், தேடல் வேணும், அப்புறம் சரியான வழிகாட்டுதலோட முயற்சியும் வேணும். இதுதான் அவர் சொல்ல வர்றதுன்னு தோணுது.
ஆமா, எங்க நம்ம நேயர்களுக்கு ஒரு சிந்தனை. வழிகாட்ட ஆள் இருக்கும்போது, உதவி கேட்க வாய்ப்பு இருக்கும்போது அதெல்லாம் செய்யாம அழுதா போதும் கடவுள் வந்துருவாருன்னு நினைக்கிறது, அது ஒருவேளை கொஞ்சம் கஷ்டப்படாம ஈஸியா ஏதாவது அடைய முடியுமான்னு பாக்குற மனநிலையா இருக்குமோ?
ம்.
அவர் சொல்ற மாதிரி இது ஈஸியா ஆக்க முடியுமான்னு பாக்குற பிரச்சனையா?
நல்ல கேள்வி.
இது நீங்க கொஞ்சம் யோசிச்சு.